அனைவருக்கும் வணக்கம். இப்ப நாம குலதெய்வத்தை தேடி ஒரு பயணம் பகுதி 3ல வந்து அடி எடுத்து வைக்கிறோம். அதுக்கு முன்னாடி குலதெய்வத்தை தேடி ஒரு பயணம் பகுதி 2க்கு நீங்க கொடுத்த ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. அதுல வந்து ஒரு சில பேர் வந்து ஃபேக்ட் செக் பத்தி கேள்வி கேட்டிருந்தாங்க. இது நீங்க கரெக்டாக தான் செக் பண்ணியிருக்கிறீங்களா, இல்லை எப்படி இந்த மாதிரி தகவல்லாம் திரட்டினீங்கன்ற ஒரு சில விவரத்தை கேட்டிருந்தாங்க. இதுல வந்து நான் உங்களுக்கு ஒரு சில விஷயத்த சொல்லிக்க விரும்புகிறேன். என்னன்னா, நமக்கு எப்பயுமே வந்து ஒரு கம்ஃபர்டபுள் பொசிஷன்ல இருந்தோம்னா அது மாற்றத்தை வந்து மனுஷங்களால ஏற்றுக்க முடியாது. ஏன்னா இது வந்து இன்னைக்கு வந்த மாற்றம் இல்லை, பல தலைமுறைகளுக்கு முன்னாடியே முனீஸ்வரன்ற குலதெய்வத்தை விட்டாச்சு, கைவிட்டாச்சு. இப்ப வந்து இடையில வந்து சீனிவாச பெருமாளை நம்ம கும்பிட ஆரம்பிச்சுட்டோம். அது வந்து இஷ்ட தெய்வம், குலதெய்வம் ஆகாது. அதை வந்து கும்பிட ஆரம்பிச்சதுனால இப்ப வந்து நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு தயக்கம் இருக்கு. எப்படி நம்ம வந்து புது குலதெய்வத்துக்கு மாறலாமா, இல்லை இது இதையும் சேர்த்து கும்பிடலாமா, இந்த பிரச்சனைகள்லாம் எனக்கு இருந்தது. இப்ப நான் எடுத்து சொல்ற தகவல் எல்லாமே திருமதி கௌசல்யா புருஷோத்தமன் இவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த குலதெய்வத்தை கும்பிடுற பரம்பரையில கடைசி தலைமுறை பெரியவங்களா இருக்கிறாங்க. இவங்களுக்கு வயசு 75. இவங்களுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு நிறைய தகவலை சொல்ல ஆட்களே கிடையாது. ஈவன் நம்மளுடைய முன்னோர்கள் பெரியவர்கள் எல்லாரும் வந்து என்ன பண்ண ஒரு தவறை பண்ணிட்டாங்க. தங்கள் என்னென்ன பண்ணாங்களோ அதை ஆவணப்படுத்த தவறிட்டாங்க. அதை ஏதோ வாழ்ந்து முடிச்சிட்டாங்க. இதே தப்பு வந்து இந்த தலைமுறையில நம்மளும் செய்யக்கூடாதுன்றதுனால தான் இந்த சின்ன முயற்சி. இதுல வந்து மிகைப்படுத்தி நான் எதுவும் எக்ஸ்ட்ராவா சொல்லலை. ஆனா வந்து இது எல்லாமே நான் திரட்டின தகவல். இதுல இது வந்து யாருக்காவது உதவட்டுமேன்னு தான் நம்ம போட்டுட்டு இருக்கோம். இதுல ஏதாவது சேஞ்சஸ் இருந்தா நீங்க யாராவது கேட்குறவங்க சொன்னீங்கன்னா இதை மாற்ற நான் தயாரா இருக்கிறேன். ஓகே, நம்ம இப்போ பார்ட் 3க்கு போவோம். இன்னமும் எங்களுடைய குலதெய்வம் பெரிய சவலையை சேர்ந்த சின்ன சீனிவாச பெருமாள் தான் அப்படின்னு சொல்றவங்களுக்கு காஞ்சி மகா பெரியவர் சொன்ன ஒரு சின்ன விளக்கத்தை நான் கொடுக்க விரும்புறேன். ஏன்னா இதை நீங்க கேட்டு நீங்க இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு மேல வர கதையோட தீம் கிளியரா புரியும். கொஞ்சம் நிதானிச்சு இந்த 5 நிமிஷம் ஸ்டோரியை கொஞ்சம் கேளுங்க. கேட்டுட்டு நம்ம கண்டினியூ பண்ணுவோம்.
குல தெய்வ வழிபாட்டை பத்தி தான் இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்க போறோம். இஷ்ட தெய்வம் அப்படிங்கிறது நம்முடைய இஷ்டத்திற்கு, அதாவது நமக்கு பிடித்த தெய்வத்தை நாமே தீர்மானம் பண்ணி நாமே வழிபடுதல், அது இஷ்ட தெய்வ வழிபாடு.
அது நீங்க இன்னைக்கு ஒரு தெய்வம் கும்பிடலாம், நாளைக்கு ஒரு தெய்வம் கும்பிடலாம், நாளைக்கு இன்னொரு தெய்வம் மாத்திக்கலாம், அதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது அப்படி கிடையாது. உங்களுடைய முன்னோர்கள், நம்முடைய முன்னோர்கள் எந்த தெய்வத்தை குலதெய்வமாக ஏற்றுக்கொண்டார்களோ அந்த தெய்வத்தை மாற்றுவதற்கான எந்த உரிமையும் நமக்கு கிடையாது. ஆக குலதெய்வம் என்பது மாறவே மாறாது. ஒரு குலம் தழைக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு நிச்சயமாக குலதெய்வத்தினுடைய வழிபாடு அப்படிங்கிறது அவசியம்.
இதுல என்னன்னா, நான் ஆல்ரெடி சொன்னேன், தம்பு நாயுடு வந்து காலத்திலேயே வந்து குலதெய்வத்தை விட்டாச்சு, எல்லாம் சின்ன சீனிவாச பெருமாளை கும்பிட ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால பல தலைமுறைகளா சின்ன சீனிவாச பெருமாளை கும்பிட்டதுனால எல்லாருமே சின்ன சீனிவாச பெருமாள் தான் குலதெய்வம்னு நினைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இப்ப இந்த புதிய தலைமுறைக்கு வந்து யாருக்குமே அந்த பழைய கதையெல்லாம் தெரியாது. எல்லாருமே பெருமாள் பக்தியில ரொம்ப அளவிட முடியாம இருந்திருந்தாங்க, ரெகுலர் விசிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இதனால பெருமாளும் ரொம்ப மகிழ்ந்து அவங்களுக்கு பல்வேறு விதமான பதவி உயர்வு, வேலை வாய்ப்பு, இந்த மாதிரி பல விஷயங்களை பண்ணி கொடுத்தார். எப்படின்னா, பெரிய சேவலை வந்து வளர்ச்சி குறைவான ஒரு ஊரு, ஒரு கிராமம். இன்னைக்கு அந்த குலதெய்வத்தை கும்பிட்ற ஒரு நாயுடு கம்யூனிட்டி கூட அந்த ஊர்ல இல்லை. என்ன விஷயம்னா, அங்க வாய்ப்பு குறைவா இருக்கிறதுனால பெருமாளே பார்த்து அவங்கள பல ஊர்களுக்கு அனுப்பி விட்டதா அங்க உள்ள பெரியவங்க சொல்றாங்க. அது என்னமோ உண்மைதான். ஏன்னா இன்னைக்கு உள்ளவங்க அங்கிருந்து வந்தவங்க எல்லாருமே பல பதவிகள்ல இருக்கிறாங்க, பல பேர் பெரிய பெரிய ஆட்களா இருக்கிறாங்க, நல்ல வசதி வாய்ப்புகளோட சென்னை, கடலூர், நெல்லிக்குப்பம், ஒரு சில பேர் வெளிநாடுகள்ல இருக்கிறாங்க. இந்த மாதிரி பரவி விரிந்து வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இப்படி ஏற்கனவே பெரிய சவலையில வாழ்ந்தப்பயே வந்து குலதெய்வத்தை மறந்தாச்சு முனீஸ்வரனை. இதுக்கப்புறம் அவங்க பல ஊர்களுக்கு போனதுக்கு அப்புறம் குலதெய்வம் ஞாபகமா இருக்க போகுது, சுத்தமா மறந்துட்டாங்க. ஆனாலும் ஒரு குறையும் இல்லை. பெரிய சேவல பெருமாள் வந்து அவங்களுக்கு ஒரு சின்ன குறையும் இல்லாம நல்லாவே வச்சிருந்தாரு. அவங்க எல்லாமே வசதியா வாழ்ந்துட்டு இருந்தாங்க, ரொம்ப சௌகரியமா வாழ்ந்தாங்க. அவங்களும் ரெகுலரா வந்து குலதெய்வமான சின்ன சீனிவாச பெருமாளை வந்து கும்பிட்டுட்டு இருந்தாங்க. ஆனா முன்னாள் குலதெய்வமான முனீஸ்வரனை மறந்துட்டாங்க. இது அவங்க தவறு கிடையாது, அவங்களுக்கு தெரியாது. இங்க வந்து சின்ன சீனிவாச பெருமாள் பெரிய சேவலையில உள்ளவருக்கு வந்து பாத்தீங்கன்னா வருடா வருடம் பொங்கல் திருநாள்ல வர கரிநாள் அன்னைக்கு மிகப்பெரிய உற்சவம் நடக்கிறது வழக்கம். இதுல ஆச்சரியமா என்னன்னு பாத்தீங்கன்னா, நிறைய பேர் பனை மாலை, வடை மாலை, அது மாதிரி பெருமாள் சார்ந்த ஆஞ்சநேயர், கருடன், பெருமாள், இந்த மாதிரி பல்வேறு வேடம் அணிந்து நடனம் ஆடுவாங்க. பிளஸ் ஒரு சில பேர் வந்து வேண்டுதலை நிறைவேற்ற மொட்டை போட்டுட்டு இருப்பாங்க, ஒரு சில பேர் அன்னதானம் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்படி ரொம்ப பிரம்மாண்டமான விழா அந்த சின்னோண்டு பெருமாளுக்கு நடக்கிறது வழக்கம். அந்த அளவுக்கு அந்த கிராமத்திலேயே ரொம்ப புகழ பெருமையா வாய்ந்த பெருமாளா மாறிட்டாரு இவரு. அப்படி வளர்ந்துட்டு இருக்கிறப்ப பெருமாள் மேல இவங்களுக்கு ஒரு பயம் கலந்த ஒரு மரியாதை இந்த குரூப்புக்கு உருவாச்சு. ஏன்னா சின்ன சீனிவாச பெருமாள் வந்து தண்டிக்கிறதுல ரொம்ப டெரரான பர்சன். ஏன்னா ஏதாவது ஒரு தப்பு பண்ணிட்டாங்கன்னா இம்மிடியட்டாவே அவங்களுக்கு தண்டனை வந்து நிச்சயம். அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். இந்த கதையை சொல்லிட்டு இருக்கிறவங்க கௌசல்யா அம்மாளுடைய அம்மா தேவகி அம்மாள்னு பேரு. அவங்களுடைய அப்பா வந்து பாண்டுரங்கன்னு பேரு. இப்படி இருக்கிறப்ப அவங்க வந்து அம்புஜம்ன்றவங்க பேர்ல தான் நிலம் இருந்திருக்கு, பெரிய சவல பெருமாளுடைய நிலம். இதை வந்து அடகு வச்சு பாண்டுரங்கன்றவர், அதாவது கௌசல்யாவுடைய அப்பா வந்து என்ன பண்ணியிருக்கிறாரு, 2000 ரூபாய் வாங்கி செலவு பண்ணிட்டு இருக்கிறாரு. இது வந்து சில வருடங்கள்ல அவங்க மறந்தே போயிட்டாங்க. அவங்க நார்மலான லைஃப்ல வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த பாண்டுரங்கன்றவர் அடகு வச்சாரு இல்லையா, அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய உடல் உபாதை, உயிரே போற அளவுக்கு பொழைப்பமா இருப்போமான்ற மாதிரி ஒரு பிரச்சனை வந்திருக்கு. அதே மாதிரி அம்புஜம் அவ்வான்றவங்க வந்து அவங்க பாட்டி முறை, அவங்க வந்து என்னன்னா அவங்களுக்கு வந்து கண்ணு வந்து பிறை விழுந்திருக்கு. தெருவில் வந்து ஒருத்தர் வந்து பெரிய நான் வந்து கையாலேயே எடுக்க முடியும், பல பேருக்கு நான் சரி பண்ணியிருக்கேன்ட்டு பணம் வாங்கி ஒரு கண்ணை பண்ணாம ரெண்டு கண்ணையும் பிறையை எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கண் பார்வை போயிடுச்சு. டாக்டர் கிட்ட போனாலும் அதை சரி பண்ண முடியாது. டாக்டர் கிட்ட போகாம ஏமா இந்த மாதிரி தெருவில் போறவங்க கிட்ட எல்லாம் கண் வைத்தியம் பாக்குறீங்க, கண்ணுன்றது எவ்வளவு சென்சிட்டிவ்ன்ட்டு டாக்டருங்க திட்டி அனுப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு பார்வையே கிடையாது. சரிங்களா? இந்த நேரத்துலதான் அந்த தேவகி அம்மாள்ன்றவங்க கொஞ்சம் ஷார்ப்பு, அதாவது கௌசல்யா அம்மாவுடைய அம்மா தேவகி அம்மாள்ன்றவங்க கொஞ்சம் ஷார்ப்பா. அவங்க என்ன யோசிச்சாங்கன்னா, எதனால இவ்வளவு பிரச்சனை வருதுன்னு யோசிக்கிறப்பதான் பெரிய சேவல பெருமாளுடைய நிலம் அடகுல இருக்கிறது அவங்களுக்கு ஞாபகம் வந்தது. ஏன் பெருமாள் கிட்ட நம்ம விளையாடக்கூடாதுன்ட்டு டக்கு டக்குன்னு அவங்க ஏதோ நகையெல்லாம் அடகு வச்சு அந்த நிலத்தை மூட்டு வெளியே கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் பாண்டுரங்கன்றவர் வந்து உடல் நலம் தேறி நார்மலான நிலைக்கு வந்தார். இது வந்து உண்மையா நடந்த கதை. இப்படி அவங்க வந்து பாத்தீங்கன்னா சின்ன பெருமாளை போல கொடுப்பாரும் இல்லை கெடுப்பாரும் இல்லை. அதாவது தப்பு செஞ்சா தண்டனை நிச்சயம். நீங்க உண்மையான பக்தியோட இருந்தீங்கன்னா உங்களை மேல மேல உயர்த்தி கொண்டு போவாரு. இதுதான் அவருடைய ஸ்பெஷாலிட்டி. இப்படி இவங்க மகிழ்ச்சியா இருக்கிறப்ப, எப்பயுமே நம்ம ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்கிறப்ப வந்து பல விஷயங்களை தேடி அலைய மாட்டோங்க. அது வந்து உண்மையா நிச்சயமான உண்மை. என்னன்னா, நீங்க நல்லா பக்காவா கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்கிறப்ப நீங்க ஏன் உங்க குலதெய்வத்தை தேடி அலைய போறீங்க? நீங்க முனீஸ்வரனா பெருமாளான்ற விஷயத்தெல்லாம் யோசிக்க போறீங்க? எல்லாருமே உண்மையிலேயே சுத்தமா மறந்துட்டாங்க. ஆனா இந்த நேரத்துல நீங்க முனீஸ்வரனை கொஞ்சம் நினைச்சு பாருங்க. அவர் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய வாயை கட்டிட்டாங்க, மூதாதையர் சுத்தமா மறந்துட்டாங்க. அவர் வந்து தனி மரமா பல வருடங்களா அமைதியா ஒரு இடமா நின்னுட்டு இருக்கிறாரு. அவருக்கு அது எவ்வளோ ஒரு மன வேதனையை கொடுத்துருக்கும், எவ்வளோ ஒரு கஷ்டத்தை கொடுத்துருக்கோன்றது யாருக்கும் தெரியாது. அந்த பூனைக்கு மணி கட்ட யாருமே இல்லைன்ற ஒரு விஷயம் உருவாயிடுச்சு. அப்ப முனீஸ்வரன் ஆழமா சிந்திச்சாரு. இதை வந்து நம்ம இப்படியே அமைதியா விட்டா சொல்யூஷன் கிடைக்காது, நம்ம இறங்கி நம்ம வேலையை காட்ட வேண்டியதுதான் அப்படின்ட்டு முனீஸ்வரன் ஒரு முடிவு எடுத்தாரு. தன்னுடைய லீலையை ஆரம்பிச்சாரு. இனிமேட்டு நடக்க போறதெல்லாம் சாதாரணமான விஷயம் இல்லைங்க, ரொம்ப வந்து சுவாரஸ்யமா இருக்க போது. முனீஸ்வரன் களத்துல இறங்கி சாட்டையை சுழட்ட ஆரம்பிச்சிட்டாரு. பகுதி 4க்காக வெயிட் பண்ணுங்க. இன்னும் பலவித கதைகளை நான் சொல்ல இருக்கிறேன்.